இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியாக அதே நேரம் ரொம்ப ஜூஸியாக இருக்கிற மாதிரி chicken sixty five எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துருக்கிறேன். இதில் முக்கால் கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு சிக்கன் ரொம்பவே சாஃப்டாக வேணும்னா நீங்கள் ரெண்டு முட்டை தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு ஒரு முட்டை தான் சேர்த்துருக்கிறேன். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு ரெடிமேட் மிக்ஸ் மசாலா வேணான்னா சேர்க்காதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் தனியாத்தூள், கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் கடலை மாவு, ஒன்றரை டீஸ்பூன் மைதா மாவு சேர்த்துருக்கிறேன். இந்த மாதிரி மாவு சேர்க்கறதுனால கோட்டிங் நல்லா கொடுக்கும், மசாலா எண்ணெயில் பிரியாமல் நல்லா வரும் chicken sixty five. இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே ரெடிமேட் மிக்ஸ் மசாலாவில் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுருக்கிறேன். பாதி லெமன் பிழிஞ்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஆஃப் அன் ஹவர் சைடில் எடுத்து வச்சுருங்க. உங்களுக்கு ரெடிமேட் மசாலா எல்லாமே டேஸ்டியாக வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு எப்படி chicken sixty five பண்ணணுன்ட்டு நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கிறேன். அதோட வீடியோ லிங்க் வேணும்னா நான் கமெண்ட் பாக்ஸ் பின் பண்ணுறேன். நீங்கள் வேணும்னா போய் செக் பண்ணிக்கலாம். இது நல்லா மேரினேட் ஆனால் சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுருங்க, போதும். இப்போ ஆஃப் அன் ஹவர் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ சிக்கன் நல்லாவே ஊறி இருக்குது. இப்போ நம்ம எண்ணெய் வச்சு சிக்கன் ஒன்று ஒன்றா போட ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் எண்ணெய் சூட் பண்ணும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு சூட் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு சூட் பண்ணிங்கன்னா சிக்கன் சீக்கிரமே கரிஞ்சிடும், மசாலாலாம் கருப்பாயிடும், மசாலாலாம் கடாயில் ஒட்டிக்கும். அதனால சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுறதுனால சிக்கன் உள்ளே நல்லா வெந்திருக்கும், வெளியில் மசாலா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இல்லைன்னா மசாலா கூட சாஃப்ட் ஆயிரும், வெளியில் கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி சிக்கன் பண்ணுறதுனால சிக்கன் இந்த மாதிரி எண்ணெயில் போட்ட உடனே திருப்பி விட வேணாம். கொஞ்ச நேரம் பொறுத்து திருப்பி விட்டிங்கன்னா அது அப்போது அந்த மசாலாலாம் வெந்திருக்கும், கடாயில் ஒட்டாது, கரண்டியில் ஒட்டாது, மசாலா நல்லா இருக்கும். இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஒன்று ஒன்றா பொறுமையாக திருப்பி போட்டுக்கோங்க. அப்போ சிக்கன் டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்கள நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. எனக்கு நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். பிரியாணி, சாம்பார், ரசத்துக்கெல்லாம் இது ரொம்பவே டேஸ்டியான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இப்போது இது ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தட்டில் சர்வ் பண்ணிடலாம். இப்போது டேஸ்டியான வெளியில் கிறிஸ்பியாக உள்ளே ஜூஸியான chicken sixty five ready. இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஆனியன்ஸு லெமனு வச்சுருக்கிறேன். இதே மாதிரி நல்லா டேஸ்டியான ரெசிபிக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.